இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒன்று சாமுவேல் ரெண்டு எட்டு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். First Samuel chapter two verse eight. He raises the poor from the dust and lifts the beggar from the ash heap, to set them among princes and make them inherit the throne of glory. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் தாழ்மையிலிருந்து நம்மை உயர்த்த அவர் விரும்புகின்றார். எனவேதான் அவர் ராஜாவாக இருந்த பொழுதும் கூட ஏழ்மையின் கோலம் எடுத்தார். காரணம், உங்களையும் என்னையும் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படியாய், உங்களையும் என்னையும் அவர் உயர்த்தும்படியாய் கர்த்தர் தன்னையே அவர் தாழ்த்தினார். எனக்கு அன்பான தேவஜனமே, வாழ்க்கையில நீங்கள் தள்ளப்பட்டு விட்டீர்களோ, ஒருவேளை சமுதாயத்தாரால், நண்பர்களால், குடும்பத்தாரால், நம்பினவர்களால் ஒருவேளை நீங்கள் வெறுக்கப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார், அவர் உங்களை உயர்த்துகிறவர் தேவனாய் இருக்கின்றார். ஆமேன். எந்த இடத்துல தள்ளப்பட்டீர்களோ, எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல வெறுக்கப்பட்டீர்களோ, அதே இடத்துல, அதே அந்தஸ்திலே, அதே ஸ்தானத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்த சித்தமுள்ளவராய் இருக்கின்றார். ஆமேன். எனவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். அது மாத்திரமல்ல, அவர் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ண போகின்றாராம். ஆமேன். நித்திய காலமாய் தேவனோடு கூட நாம் சஞ்சரிக்கும்படியாய் உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த பரிசுத்த ஸ்தலத்தை அவர் ஆயத்தப்படுத்தி வந்து வைத்திருக்கிறார். அந்த இடத்துல நாம் போய் சேரும்படியாய் அவர் நம்மை வந்து கொண்டு போக போகிறார். அதற்காக நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆம், இந்த நாளிலே கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்த்துவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். ஆமேன். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் அவர் தூக்கி விடுகிற தேவனா இருக்கின்றார். அல்லேலூயா. இந்த நாளில அந்த கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோமா?
அவர் நம்மை தூக்கும்படியாய், நம்மை உயர்த்தும்படியாய், நம்மை அவர் வாழ வைக்கிற தேவனாய் இருக்கின்றார். எனவே நீங்களும் நானும் மடிந்து போவதில்லை. நீங்களும் நானும் வாளாக்காமல் அவர் தலையாக்க விரும்புகின்றார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றியப்பா. சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து உயர்த்துகிற தேவனே, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே, உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நீர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டதற்காக உமக்கு நன்றி. நம்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.